நாளுக்கு நாள் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மறுபடியும் ஒரு மழை பொழிவு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருடைய விருப்பமும் அதுதான் இருக்கு. ஏன்னா கடந்த டிசம்பர் மாதத்துல பெய்த மழையோட சரி, அதுக்கப்புறம் ஜனவரி மாதத்துல ஏதோ அவ்வப்போது சில நேரங்கள்ல இருந்தாலுமே கூட, அதுவும் சில மாவட்டங்கள்ல பகுதியாக பெய்திருந்தாலும், இந்த பிப்ரவரி மாதங்கள் ஆரம்பித்து இப்போ வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமான மாதிரி தெரியுது, மழை வாய்ப்புகள் வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்போது இருக்கும் அல்லது இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் இருக்குமாங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம இந்த வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்கணுங்க, அப்போதான் நமக்கு அடுத்த மழை எப்போ வரப்போகுதுங்கிற தகவல் நமக்கு தெரிய வரும். நிறைய பேர் வந்து அப்போ ஒன்றும் இப்போ ஒன்றும் சும்மா வந்து கேட்டு போறீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கணும். கொஞ்ச நேரம் கேட்கறதுனால மட்டும் நமக்கு மழை பத்தின தகவல் நமக்கு தெரிஞ்சுக்க போறதில்லை. முழுமையா கேளுங்க, கண்டிப்பா நம்ம சொல்லலாம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னும் நமக்கு மழை வருமாங்க அப்படின்னா ஓரிரு மாவட்டத்தில் மட்டும் பரவலாக மழை கிடைக்கும். கண்டிப்பா அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாராச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எதனால இந்த லேசான மழை, இப்ப பாருங்க, கடலூர் மாவட்டத்துல கூட சிதம்பரத்துல ரெண்டு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு கடலூர் மாவட்டத்துல. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. இந்த லேசான மழை, மிதமான மழை ஏன் வருகிறது அப்படின்னா கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே சில இடங்கள்ல நமக்கு பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. இதை இதை பத்தின விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தோம். ஒரு காற்று வந்து வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டை நோக்கி வீசுது அப்படின்னா அதனுடைய காற்று திசையில மாற்றங்கள் ஏற்படும் போது கடலோர பகுதிகளுக்கு மட்டும் மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம ஜனவரி மாதத்திலிருந்தே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதே போலவே நமக்கு மழை பொழிவும் பொங்கல் நாட்கள்ல மிகச்சிறப்பான மழை பொழிவு தென் மாவட்டத்துல. ஆனா வட தமிழ்நாட்டுல ஒரு ஏமாற்றங்கள் மிஞ்சினாலும் தென் மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட மிக கனமழையிலிருந்து அதி கனமழை புரட்டி போட்டது. கடந்த பொங்கல் தினத்தன்றெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அதே மாதிரி பிப்ரவரியில எதிர்பார்க்கலன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதுக்கான சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு இல்லை. அதனால கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பாருங்க, அதாவது நேற்றைய தினங்களுக்கு முன்பதாக அந்த கடலூர் மாவட்டங்கள் சிதம்பரம் பகுதிகளில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. அப்புறம் திருநெல்வேலியில நிறைய இடங்கள் எடுத்துக்கலாம். திருநெல்வேலியில கூட அவ்வப்போது நமக்கு மிதமான மழை வந்துட்டு தான் இருக்கு. ஒரு சென்டிமீட்டர் மட்டும், சும்மா ஒரு கொஞ்ச நேரம் மட்டும், ஒரு பத்து நிமிடத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்குள்ள ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு பரவலாக மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கறது நம்ம பார்க்க முடிகிறது. இனி வரப்போற நாள்லயும் இப்படிதான் இருக்கும். ஏதோ ஒன்னு ரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும், அது கடலோர பகுதிகளில் ஏதாச்சும் சில இடத்துல நமக்கு லேசான மழை, மிதமான மழை வரலாம். மற்றபடி வந்து மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை மற்றும் வரலாறு காணாத மழைக்கு தற்போதைக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஒருவேளை ரெட் அலர்ட்லாம் கொடுக்கறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நம்ம தரோம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக அது எல்லாருக்குமே தெரியும். கடலூர் மாவட்டங்கள்ல நமக்கு வந்து கடலூர், புதுச்சேரியில வரலாறு காணாத மழை பொழிவு பிப்ரவரி மாதத்துல பதிவான காலங்கள்லாம் இருக்கு. அதனால தொடர்ந்து நம்ம வந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஒருவேளை அப்படி ஏதாவது திடீர்னு இந்த பிப்ரவரி மாதத்துல ஒரு வரலாறு காணாத மழையோ அல்லது ஒரு அதி கனமழையோ ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை வாய்ப்புகளோ இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு நம்ம சொல்றோம், கவலைப்படாதீங்க. ஆகவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிதம்பரம் பகுதிகளில் நமக்கு மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் மழையும் பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் இனி வரும் நாட்கள்ல பகல் நேர வெப்பநிலை கிடுகிடுன்னு உயர போகுதுங்க. ஏன்னா அதுதான் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். ஏன்னா பகல் நேர வெப்பநிலைங்கிறது இந்த வருஷம் ரொம்பவே ஒரு மோசமான ஒரு கோடை காலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். சாதாரணமா எல்லா வருஷம் போல இந்த வருஷத்தை நம்ம இந்த கோடை காலத்தை சமாளிக்க முடியாது. வெப்பநிலை வந்து இயல்பை விட கூடுதலா தான் இருக்க போகுது. ஏன்னா பொதுவா நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பார்த்திருப்போம், அதிகபட்சம் ஒரு நாற்பத்தி மூணு. ஆனா இந்த வருஷம் நாற்பத்தி நாலை தொடாம போகவே போகாது. மிகவும் ஒரு கொடுமையான வெப்பநிலை. ஏன்னா மார்ச் பிறக்கும் போதே நமக்கு வந்து முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸோட தான் இருக்கும். ஏன்னா பிப்ரவரி ஆரம்பிச்சோடனே நமக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸோட ஆரம்பிச்சிருக்கு பிப்ரவரி மாதத்துல. இப்போ ஈரோடுல ஈரோடுல முப்பத்தஞ்சு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாயிருக்கு ஈரோடு மாவட்டத்துல பிப்ரவரி தொடக்கத்துல. அடுத்து மார்ச் மாதம் பாருங்க, மார்ச் தொடக்கத்துல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாவது நிச்சயமாக இருக்கும் உள் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் மார்ச் பதினஞ்சாம் தேதி தாண்டிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்றோம், மார்ச் இறுதியிலேயே நமக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ்ங்கிறது மார்ச் இறுதியிலேயே வந்துடும். ஏன்னா பொதுவா அந்த நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத ஏப்ரல் மாதத்துல தான் பார்ப்போம். ஆனா இந்த முறை நாற்பது டிகிரி செல்சியஸ்ங்கிறது மார்ச் மாதத்திலேயே நமக்கு வந்து தொற்றும். ஏப்ரல் மாதத்துல நாற்பத்தி ஒன்று அல்லது நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் எங்க வந்து வெப்பநிலை வந்து பதிவாகும் அப்படின்னா உள் மாவட்டங்கள் தாங்க முதல்ல பாதிக்கும். கடலோர மாவட்டத்துல இப்போதைக்கு வெப்பநிலை நமக்கு வந்து உயர வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கடலோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக தான் வெப்பநிலை உயரும். இப்போ உள் மாவட்டங்கள் தான் சீக்கிரமாகவே அந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் வேகமாக உயர ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலிருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாகவே, நாற்பது அல்லது நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக ஏப்ரல் மாதத்திலும், அக்னி நட்சத்திரம் காலகட்டங்களில் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இருக்கும். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வெயிலுடைய தாக்கம் எப்படி நம்ம வந்து மழை வாய்ப்புகள்ல வந்து ரொம்ப அதிகமான வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை. ஏன்னா வெள்ளம் வந்தா மட்டும்தான் நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும் அல்லது வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வெயில் வந்தாலுமே வெயிலுக்குமே நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க அதிக வெயில் காரணமாக.
அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். வெயிலுடைய தாக்கம் அது அது குறித்தும் நம்ம வந்து நிச்சயமா இனி வரும் நாட்கள்ல இந்த வெயிலை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக நம்ம கொடுக்க போறோம். அதனால தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. முதல்ல உள் மாவட்டத்துல வெப்பம் அதிகரிக்கும், அதுக்கப்புறமா தான் கடலோர மாவட்டங்களிலும் படிப்படியாக வெப்பநிலை பொறுத்தவரை உயரப்போகுது. தற்போதைய நிலவரப்படி அதாவது தற்போதைய நிலவரப்படி வங்கக்கடல்ல தாழ்வு பகுதி எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, மார்ச் மாசம் இந்த ஏப்ரல் டைம்லலாம் வந்து ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகி நம்ம வெஸ்ட் பெங்கால்லையோ இல்லை வந்து ஒரிசா பக்கமோ ஒன்று போவோமே ப்ரோ, இந்த வாட்டி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா வங்கக்கடல்ல தற்பொழுது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி எதுவும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்துச்சுன்னா நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா பொதுவாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அல்லது மேற்கு வங்கம் ஒரிசா பக்கம் போகும்போது தமிழக கடற்கரை ஒட்டி போச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு மழை கிடைக்கும். ஏன்னா கோடை காலங்கள்லேயே நமக்கு மழை காலம் போல இருந்த நாட்கள்லாம் இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் இனி வரும் காலங்கள்ல இருக்குமாங்கிறதையும் நிச்சயமா நம்ம உங்களுக்கு சொல்றோம். அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. தற்போதைக்கு தாழ்வு பகுதி எதுவும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. ஈரோடு மற்றும் கரூர்ல வந்து முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இன்னும் நாள் ஆக ஆக நமக்கு முப்பத்தி எட்டு வந்துடும். இந்த மார் இந்த பிப்ரவரி மாசம் முடியும் போதே நமக்கு ஒரு முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கிட்ட நமக்கு வெப்பநிலை வந்துடும். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் அதிக வெப்பநிலையானது நிச்சயமாக பதிவாகும். தற்போதைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக வெப்பநிலை பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு மற்றும் கரூர் தான். அதே பகுதிகளில் தான் பனிப்பொழிவு நமக்கு வந்து பத்தொன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸா இருக்கு. இப்போ இன்னும் நிறைய இடங்கள்ல பனிப்பொழிவு குறைஞ்சிருச்சுங்க. இப்போ கடந்த ஜனவரி மாதத்துல கூட அந்த பொங்கல் முடிஞ்சோன்னு நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவு இருந்துச்சு. இப்போ நிறைய சென்னை உட்பட நிறைய இடங்கள்ல நகர பகுதிகள்லாம் பனிப்பொழிவு வந்து குறைஞ்சிருச்சு. படிப்படியா குறைய போகுது. இனிமே அடுத்து வரும் நாட்கள்ல பனிப்பொழிவு கூட எதிர்பார்க்க முடியாது. அதிகாலையில குளிருடைய தாக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் நண்பர்களே. அதனால இது நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.